அவர்களுடைய வரிசை என்பது கட்சி என்பதுதான் முதன்மையான, அதற்கு அடுத்து வருவது இராணுவம், அதற்கு அடுத்தான் அதிபர் பதவி வருகிறது. இப்போ சில நாடுகள் நடக்கிற மாதிரி இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது என்பதெல்லாம் சீனாவில் நடக்காது. ஏனென்றால் அங்கே அப்போ 1958லேருந்து 62 வரை ஒரு பெரும் பாய்ச்சல், கிரேட் லீப் என்கிற ஒரு திட்டத்தை அமல்படுத்தினார்கள். 1978 தான் அந்த தாராளமயம் என்பது தொடங்குகிறது. 1978 சீனாவினுடைய கதவுகளை அந்நிய முதலீட்டுக்காக அகல திறந்தவர் டெங் சியோபிங். இன்றைக்கும் அந்த பெய்ஜிங்கில் அந்த தினமன் சதுக்கத்தில் இருக்கக்கூடிய மாளிகையில் முன்னாலே மாசேதுங்கனுடைய படம் தான் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ 2013 தலைவரானவர் ஷி ஜின்பிங். அப்போது இந்த டெங் சியோபிங்கனுடைய கொள்கையின்படி ஒரு 2023 அவருடைய பதவிக்காலம் முடிந்திருக்க வேண்டும். ஆனால் அது அப்படி நடக்கவில்லை. 24 அட்சரங்கள் என்று சொல்வார்கள். அதாவது சீனாவில் ஒவ்வொரு எழுத்தும் ஒரு சொல்லாக இருக்கும். அந்த மாதிரி 24 சொற்களால் திட்டத்தை அவர் முன்வைத்தார். அதில் நீ உரிமையின் வருமளவும் காத்து கொண்டிரு, உனக்கான நேரம் வரும், சத்தம் போடாமல் இரு, வாய்ப்புக்காக காத்திரு, ஆனால் இன்னென்ன காரியங்களெல்லாம் செய்து கொண்டிரு என்றெல்லாம் அவர் சொல்லி கொண்டிருந்தார். Wow தமிழா நேயர்களுக்கு வணக்கம். சீனாவினுடைய வளர்ச்சியை பற்றியும் அது எப்படி உலகத்தினுடைய தொழிற்சாலையாக உருவாகி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதையும் முன்னாலே எல்லாம் பார்த்தோம். இப்போ சீனாவினுடைய இந்த வளர்ச்சிக்கு காரணமானவர்கள் யார், அதனுடைய அரசியல் வரலாறு என்பது எந்த வகையில் இருக்கிறது, அதன் முக்கியமான தலைவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் யாராக இருந்திருக்கிறார்கள் என்பதை பற்றி இன்றைக்கு நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ மா சேதுங் சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி நிறுவன தலைவர்களில் ஒருவர், அதனுடைய முதல் அதிபராக இருந்தவர். அதற்கு பிற்பாடு 80களில் சீனா தாராளமயத்தை மேற்கொண்ட போது தலைவராக இருந்தவர் டெங் சியோபிங். இப்போது சீனா அதிபராக இருக்கிறவர் ஷி ஜின்பிங். இந்த மூன்று தலைவர்கள் முக்கியமான காலகட்டங்களில் சீனாவினுடைய திசை வழியை மாற்றிய தலைவர்கள் என்று சொல்லலாம். ஆரம்பத்தில் மா சேதுங், அப்புறம் டெங் சியோபிங், இப்போது ஷி ஜின்பிங். இது சீனா வரலாற்றில் நாம் இந்த மூன்று தலைவர்களையும் பொருத்தி பார்க்கலாம். 1912லேயே சீனா குடியாட்சியாக மாறிவிட்டது. முடியாட்சியாக இருந்த சீனா 1912 அப்போது கோமிங்டாங் என்கிற கட்சியினுடைய ஆட்சியின் கீழே வந்துவிட்டது. அப்போ அதற்கு எதிராக அந்த ஆட்சி நடந்து கொண்டிருந்த போது ஒரு சிறிய அளவில் 1919 கம்யூனிஸ்ட் கட்சி உருவானது. அதனுடைய நிறுவன தலைவர்களில் ஒருத்தர் அப்போது ஒரு கல்லூரியில் ஒரு நூலகராக இருந்த மா சேதுங். அது 1919. அப்புறம் கட்சி கோமிங்டாங் கட்சியை, ஆளுங்கட்சியை, அவர்களுடைய அரசு அதிகாரத்தை எதிர்க்க வேண்டும் என்றால் அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு இராணுவம் வேண்டும் என்பதற்காக 1921 அவர்கள் செம்படையை கட்டுகிறார்கள். இதுதான் இப்போ மக்கள் விடுதலை இராணுவம் என்று சொல்லப்படுகிற PLA.
அன்றைக்கு தொடங்கப்பட்ட அதே பேரில் தான் இன்றைக்கும் அது சீனாவினுடைய இராணுவமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி 1919 நிறுவப்பட்டு 1921 இராணுவம் கட்டப்பட்ட கட்சி 1949 ஆட்சியை பிடித்தது. இன்றைக்கு சீனாவில் ஒரு கட்சி ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. 49லேருந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆட்சி தான் நடக்கிறது. அப்போ இந்த 3 ஆண்டுகள் இந்த சீன வரலாறுல முக்கியமானது. இந்த வரிசையும் முக்கியமானது. என்றால் 19 கட்சி, 21 இராணுவம், 49 ஆட்சி என்று சொல்கிற போது அவர்களுடைய வரிசை என்பது கட்சி என்பது தான் முதன்மையானது. அதற்கு அடுத்து வருவது இராணுவம், அதற்கு அடுத்து தான் அதிபர் பதவி வருகிறது. இப்போ சில நாடுகள் நடக்கிற மாதிரி இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது என்பதெல்லாம் சீனாவில் நடக்காது. ஏனென்றால் அங்கே முக்கியமான பதவி என்பது கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பதவி. அதற்கு அடுத்து முக்கியமானது என்பது இராணுவத்தினுடைய தளபதி. மூன்றாவது தான் அதிபர் வருகிறார். வெளிநாடுகளில் பார்க்கிற போது அதிபர் என்பவர் ஒரு அரசியல் தலைவர், அது ஆட்சியை நடத்துகிறவர் என்பதாக இருக்கலாம். ஆனால் இந்த வரிசையில் மூன்றாவது இடம் தான் அவருக்கு வருகிறது. இந்த 3 பதவிகளையும் இப்போது ஷி ஜின்பிங் தான் வகித்து கொண்டிருக்கிறார். கட்சியினுடைய பொதுச் செயலாளர், இராணுவத்தினுடைய முப்படைகளுடைய தலைவர், சீனாவினுடைய அதிபர் என்கிற 3 பதவிகளை அவர் வகிக்கிறார். ஆனால் இந்த வரிசை என்பது நாம் சீனாவை பற்றி புரிந்து கொள்வதற்கு அவசியமானது. மற்ற ஜனநாயக நாடுகளில் இருப்பதற்கும் இதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. வங்கதேசத்தில் சொல்லுகிறார்கள், அல்லது இதற்கு முன்னால் பல இப்போ மியன்மாரில் இராணுவம் ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறது, வங்கதேசத்தில் கைப்பற்றுமா என்கிற செய்திகள்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. இப்போ இது போன்ற அல்ல நிலைமை அல்ல சீனாவில் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல இப்போ 1901 சீன கம்யூனிஸ்ட் கட்சி இராணுவத்தை கட்டினாலும் 27 இருந்து அவர்கள் தீவிரமாக போரிட ஆரம்பித்தார்கள். அது 37 வரை தொடர்ந்தது. இதை சீன வரலாற்றில் முதல் உள்நாட்டு யுத்தம் என்று சொல்லுகிறார்கள். இதற்கு அடுத்து அப்போது ஜப்பான் சீனாவின் மீது ஆக்கிரமிப்பு செலுத்தியது, சீன இடங்களெல்லாம் கைப்பற்றியது. இப்போ இரண்டாம் உலகப் போரை பற்றி சொல்லுகிற போது நேச நாடுகள் என்றால் பிரிட்டனையும் பிரான்ஸையும் அமெரிக்காவையும் சொல்லுவார்கள். அச்சு நாடுகள் என்று சொன்னால் இத்தாலியை ஜெர்மனியையும் குறிப்பிடுவார்கள். அச்சு நாடுகளில் ஜப்பானையும் சேர்த்துக்கொள்ள வேண்டும், நேச நாடுகளில் சீனாவையும் சேர்த்துக்கொள்ள வேண்டும். சீனா தொடர்ச்சியாக அன்றைக்கு சீனாவினுடைய வளம் என்பது சக்தி என்பதும் குறைவாக இருந்தது. ஜப்பான் சீனாவின் மீது நடத்திய ஆக்கிரமிப்புகள் என்பது மிக கொடூரமானது. வாய்ப்பிருப்பவர்கள் வே. சாமிநாத சர்மா எழுதிய சீனாவின் வரலாறு என்ற நூலை படித்து பார்க்கலாம். அதில் அவர் எழுதுகிறார் எந்த அளவுக்கு சீனா கொடூரங்களை நிகழ்த்தியது. இவர்களுக்காக சீன பெண்கள், அதாவது ஜப்பானிய இராணுவத்திற்காக சுகப்பெண்டிர் என்று என்கிற பெயரில் கம்ஃபர்ட் உமன் அவர்கள் ஏற்படுத்தி வைத்துக் கொள்வார்கள். அவர்கள் இந்த இராணுவத்தினுடைய இச்சைகளை தீர்ப்பதற்காக அந்த பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களாக இருப்பார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் நடத்திய கொலை, கொள்ளை, வன்புணர்வுகள் எல்லாம் மிக அதிகம். அப்போ இந்த காலகட்டத்தில் ஜப்பானை சீனா எதிர்த்தது. அப்போது சீனா கம்யூனிஸ்ட் கட்சி என்ன செய்தது என்றால், இப்போது இது உள்நாட்டு யுத்தத்திற்கான நேரம் அல்ல என்று சொல்லி அவர்கள் கொமிங்டாங் கட்சியுடன் சேர்ந்து, சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மக்கள் விடுதலை இராணுவமும் சேர்ந்து அவர்கள் ஜப்பானை எதிர்த்தார்கள். கோடிக்கணக்கான பேர் அந்த யுத்தத்தில் இறந்து போனார்கள். அப்போ 1937 இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வருகிற 1945 வரை உள்ள காலம் இந்த ஜப்பானிய ஆக்கிரமிப்பும் அதற்கு எதிரான போராட்டம். இப்போ 49 இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்தது, ஜப்பான் சரணடைந்தது, மீண்டும் கொமிங்டாங் ஆட்சிக்கு வந்தது. இப்போது சீன கம்யூனிஸ்ட் கட்சி என்ன செய்ததென்றால், பொது எதிரியை வெளியேற்றி விட்டோம், இனி உள்நாட்டு எதிரியை நாம் எதிர்கொள்வோம் என்று சொல்லி 45 இருந்து அவர்கள் மீண்டும் அந்த கொமிங்டாங் கட்சியை எதிர்த்து போராடினார்கள். அதனுடைய அடிப்படையில் கடைசியாக கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெற்றது. கொமிங்டாங் கட்சியினுடைய தலைவர் சாங்கே ஷேக் தைவானுக்கு தப்பி ஓடினார். 49 கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆட்சி வந்தது. இப்போ அதற்கு பிற்பாடு மாசேதுங் ஆட்சியினுடைய முதல் அதிபராக இருந்தார். அவர் இறக்கிற வரை அவர் தான் அதனுடைய அதிபராக இருந்தார். அப்போது 1958 62 வரை ஒரு பெரும் பாய்ச்சல், கிரேட் லீப் என்கிற ஒரு திட்டத்தை அமல்படுத்தினார்கள். விவசாய நிலங்களை எல்லாம் ஒரே பண்ணையாக்குவது என்கிற மாதிரி திட்டங்கள், எல்லாவற்றையும் பெரிய தொழிற்சாலைகளுக்கு கொண்டு வருவது என்பது மாதிரி திட்டங்கள். ஆனால் இந்த திட்டங்கள் எல்லாம் முறையாக நடைமுறைப்படுத்தவில்லை. அதில் பல இழப்புகள் நேர்ந்தன. அப்போ மக்கள் மத்தியில் ஒரு பெரிய கசப்புணர்வு வந்தது. என்றால் மக்கள் பெரிய பட்டினிச்சாவுகளெல்லாம் அப்போது நேர்ந்தன. அதைத் தொடர்ந்து இப்போ மாசேதுங் என்ன சொன்னார் என்றால், மக்களுக்கு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் மீது மதிப்பு குறைந்து விட்டது என்று சொல்லிவிட்டு அடுத்து கலாச்சார புரட்சி என்கிற ஒன்றை அவர் மேற்கொண்டார். அது 1966 அவருடைய இறப்பு வரை நீடித்தது, ஒரு 10 ஆண்டு காலம். அப்போது தான் இந்த அதாவது பாரம்பரியமான மதிப்பீடுகளின் மீது இளைஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். பல்வேறு வழிபாட்டு தலங்கள் தகர்க்கப்பட்டன, பழைய பள்ளிகள் தகர்க்கப்பட்டன, முதியவர்கள், பழைய நம்பிக்கை உள்ளவர்கள் எல்லாம் தாக்கப்பட்டார்கள். அப்போ ஒரு பெரிய ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை அப்போது நிலவியது. பிற்பாடு டெங் ஷியாவோபிங் வந்து கலாச்சார புரட்சி என்பது ஒரு தவறான முன்னெடுப்பு, பெரும்பாய்ச்சல் என்பதில் வந்து சீனாவிற்கு பெரிய நன்மை விளையவில்லை என்றெல்லாம் பின்னாலே அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். என்றாலும் அது நீடித்தது. அப்போ 76க்கு பிற்பாடு 1978 தான் அந்த தாராளமயம் என்பது தொடங்குகிறது. 1978 சீனாவினுடைய கதவுகளை அந்நிய முதலீட்டுக்காக அகல திறந்தவர் டெங் சியோபிங். பல்வேறு வெளிநாட்டு முதலாளிகள் இங்கே வந்து முதலீடு செய்யலாம் என்று அழைத்தார். சீனாவில் மனித வளம் இருக்கிறது, அவர்களுக்கெல்லாம் நாங்கள் வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்று தொடங்கினார். அப்போ அந்த தாராளமயத்தினுடைய காலம் 1978 தொடங்குகிறது. அதற்கு முன்னாலே தான் அந்த தினமன் சதுக்கத்தில் மாணவர்கள் கொலை செய்யப்பட்ட சம்பவங்களெல்லாம் நடந்தன. டெங் சியோபிங் என்ன சொல்லுகிறார்? மாசேதுங்கை அவர் மதிப்பிடுகிறார். மாசேதுங் தான் சீனா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர். அவருடைய தலைமையிலே தான் சீனா கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியை கைப்பற்றியது. சீனாவை ஒரு ஒற்றை தேசமாக கட்டமைத்தவரும் மாசேதுங் தான். அதே நேரத்தில் அவருடைய கலாச்சார புரட்சி என்பது எதிர்விளைவுகளை உண்டாக்கியது. இந்த பெரும்பாய்ச்சல் என்பது நாட்டுக்கு பெரிய நன்மையை விளைவிக்கவில்லை. இப்போ மாசேதுங்கை பொறுத்தவரையில் அவருடைய ஆட்சியிலே குணமும் இருக்கிறது, குற்றமும் இருக்கிறது. அப்போ இரண்டையும் நாம் ஒப்பு நோக்கினால், குணம் நாடி குற்றமும் நாடினால் குணம்தான் அதிகமாக இருக்கிறது. ஆகவே மாசேதுங் தான் நம்முடைய தலைவர் என்று ஒரு தீர்மானமாக சொன்னார். இன்றைக்கும் அந்த பெய்ஜிங்கில் அந்த தினமன் சதுக்கத்தில் இருக்கக்கூடிய மாளிகையில் முன்னாலே மாசேதுங்கனுடைய படம் தான் வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்தான் சீனாவுடைய திருவுரு. எல்லா தேசத்துக்கும் ஒரு தலைவர் இருப்பார். இப்போ நம்முடைய நாணயங்கள் எல்லாம் மகாத்மா காந்தியினுடைய படம் அச்சடிக்கப்பட்டிருப்பது போல் சீனாவில் மாசேதுங்கனுடைய படம் தான் இருக்கும். அவர் தான் அந்த நாட்டினுடைய திருவுருவாக இருக்கிறார். அப்போ முதன்மையான தலைவராக மாசேதுங் இருக்கிறார். அதற்கு அடுத்து மக்கள் தொகை வறுமையிலும் வேலையின்மையிலும் இருந்தபோது அதை உலகினுடைய தொழிற்சாலையாக மாற்றியவர் டெங் சியோபிங். அப்போ இந்த தாராளமயம் என்கிற கொள்கையை, உலக வணிக அமைப்பு என்கிற கொள்கையை எல்லாம் சீனாவிற்கு சாதகமாக கொண்டு வந்து எல்லா தொழிற்சாலைகளையும் சீனாவிலே கொண்டு வந்து அதற்கேற்ற வகையில் மக்களை தகவமைத்து மக்களுக்கு கல்வியும் மருத்துவமும் வழங்கி அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி உலகின் தொழிற்சாலையாக சீனாவை மாற்றினார். அதன் காரணமாக கிட்டத்தட்ட 80 கோடி மக்கள் வறுமை கோட்டிலே இருந்து வெளியே வந்தார்கள். இதில் உலகத்தில் வேறு எந்த இடத்துலையும் எந்த கட்டத்திலேயும் எவ்வளோ பெருந்திரளான மக்கள் வறுமையிலிருந்து வெளியே வந்ததில்லை. அப்போ அதை சாதிக்க முடிந்தது டெங் சியோபிங்கால். ஆகவே அவர் மாசேதுங்க்கு அடுத்து ஒரு முக்கியமான தலைவராக இருக்கிறார். அப்போ டெங் சியோபிங் வேறென்றும் சொன்னார். மாசேதுங் தொடர்ந்து அவரே அதிபராக இருந்ததுனால மறுபடியும் அதை மீள் விசாரணை செய்ய முடியாமல் போய்விட்டது. ஆகவே இனி வரும் காலத்தில் சீனாவிலே ஒரு தலைவர் என்பவர் ஒரு 10 ஆண்டுகள் தான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு முடிவை கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ளே அவர்கள் எழுதி வைத்தார்கள். அந்த அடிப்படையில் 10 10 ஆண்டுகள் 2 தலைவர்கள் இருந்தார்கள். இப்போ 2013 அப்போ தலைவரானவர் ஷி ஜின்பிங். அப்போது இந்த டெங் சியோபிங்கினுடைய கொள்கையின்படி ஒரு 2023 அவருடைய பதவிக்காலம் முடிந்திருக்க வேண்டும். 24 வேறொரு தலைவர் வந்திருக்க வேண்டும். ஆனால் அது அப்படி நடக்கவில்லை. அவர் 2019 ஷி ஜின்பிங் அந்த கட்சியினுடைய கொள்கைகளை மாற்றி எழுதிவிட்டார். அப்போ அவருடைய 2023 முடிந்து அவருடைய அந்த அடுத்த அதிபரை தேர்ந்தெடுக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிளினத்தில் மீண்டும் ஷி ஜின்பிங் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்போது மூன்றாவது முறையாக அவர் அதிபராக இருக்கிறார். அவருக்கு 69 வயதாகிறது. இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் கூட, அதாவது 10 ஆண்டுகள், மொத்தம் 20 ஆண்டுகள் வரை அவர் பதவியில் இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ அவர் ஒரு கடும்போக்கான தலைவராக இருக்கிறார். டெங் சியோபிங் என்ன சொன்னார் என்றால், நம்முடைய சீனர்களுடைய சக்தியை உலகுக்கு வெளிக்காட்டக்கூடாது, மற்றவர்களுக்கு தெரியாமல் சத்தமெல்லாம் போடாமல் சீனாவை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பது அவருடைய கொள்கையாக இருந்தது. 24 அட்சரங்கள் என்று சொல்வார்கள். அதாவது சீனாவில் ஒவ்வொரு எழுத்தும் ஒரு சொல்லாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி 24 சொற்களால் ஒரு திட்டத்தை அவர் முன்வைத்தார். அதில் நீ உருமீன் வருமளவும் காத்து கொண்டிரு, உனக்கான நேரம் வரும், சத்தம் போடாமல் இரு, வாய்ப்புக்காக காத்திரு, ஆனால் இன்னென்ன காரியங்களெல்லாம் செய்து கொண்டிரு என்றெல்லாம் அவர் சொல்லி கொண்டிருந்தார். அந்த அடிப்படையில் தான் அந்த கட்சி முன்னேறி கொண்டிருந்தது. ஆகவே இது சீனாவின் எழுச்சி என்று தான் சொல்ல வேண்டும், சீனா மற்ற நாடுகளை ஆக்கிரமிக்கிறது என்று சொல்லக்கூடாது என்றெல்லாம் முன்னால் இருந்த தலைவர்களெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அந்த கோட்பாட்டிலிருந்து ஷி ஜின்பிங் மாறி இருக்கிறார். இப்போது சீனா வந்து ஒரு வளர்ச்சியை எட்டிவிட்டது. இனி அடுத்த கட்டமாக இது ஆக்கிரமிப்புக்கும் அல்லது இதை உச்சமாக சொல்ல வேண்டும் என்கிற மாதிரி ஒரு கொள்கையில் அவர் வந்திருக்கிறார். இப்போ 2020 நாம் பார்த்தோம், இந்தியா முற்றிலும் எதிர்பார்க்காத தருணத்தில் இந்த நடப்பு கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி கால்வான் எல்லையில் சீனா எல்லை தாண்டி வந்தது. அதே நேரத்தில் வேறு பல இடங்களையும் வந்தது. அவற்றிலையெல்லாம் அவர்கள் மீண்டும் பின்வாங்குவதற்கு ஒரு 4 ஆண்டு காலம் வரை எடுத்துக்கொண்டார்கள். இப்போ சீனாவினுடைய ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் அதனுடைய கொள்கை என்பது அவர்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. அது மாசேதுங் காலத்தில் ஒரு விதமாக இருந்தது, டெங் சியோபிங்குடைய காலத்தில் வேறு விதமாக இருந்தது, இப்போது ஷி ஜின்பிங் காலத்தில் இன்னொரு விதமாக மாறி இருக்கிறது. அப்போ இதையெல்லாம் சீனாவுடைய அண்டை நாடு, நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர்கள்தான் நம்முடைய அண்டை நாடு. ஆகவே அவர்கள் எந்த விதமாக முன்னேறுகிறார்கள் அல்லது என்ன விதமான அரசியல் கொள்கைகளை முன்னெடுக்கிறார்கள் என்பதற்கு ஏற்றாற்போல் நம்முடைய தார்மீக உரிமைகளுக்கு இசைந்த விதத்தில், நம்முடைய இறையாண்மைக்கு எந்தவித குந்தகமும் விளைவிக்காத வகையில் நாம் நம்முடைய கொள்கைகளை வகுத்து கொள்ள வேண்டும். ஆகவே சீனாவிலே அவர்கள் இந்த கட்சி, அதாவது ஒரு கட்சி ஆட்சி நடக்கிற போது ஒரே கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சீனா 3 விதமான போக்குகளுக்கு போவதற்கு இந்த 3 தலைவர்களும் காரணமாக இருந்திருக்கிறார்கள். அதை புரிந்து கொள்வது என்பது நாம் நம்முடைய வெளியுறவு கொள்கைகளை வகுத்து கொள்வதற்கு அவசியமானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.